Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் எண் கணித ஜோதிரத்னா மு. கலைச்செல்வன். விஸ்வாவசு வருஷம் சித்திரை ஏப்ரல் மாதத்திற்கான மிதுன ராசி. மிதுன ராசி என்பது மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரக்குரிய ராசியாகும். இந்த மிதுன ராசி என்பது புதனுக்கு அதிபதியாக சொல்லக்கூடிய மிதுன ராசி வீடு. இந்த புதன் என்பவர் யாருன்னு சொன்னால் கல்விக்கு சாரம் படைத்தவர். அதாவது மேக்ஸ் பயாலஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த படிப்புக்குரிய முக்கியத்துவர். கணக்கு சில பேருக்கு வராது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கணக்கு சம்மந்தப்பட்டு நிறையா குழப்பங்கள் நிறையா இருக்கும். இது நம்ம இப்படி போட்டாலும் வரமாட்டேது, அப்படி போட்டாலும் வரமாட்டேது, என்ன செய்யலாம் ஏது செய்யலான்னு அப்படி கொஞ்சம் நிறையா யோசிப்பாங்க. அப்போ புத பகவானை வணங்கும்போது அந்த புத்தி கூர்மையாக சொல்லக்கூடியது அது மயில் பார்வைன்னு சொல்லுவாங்க. மயில் பார்வைன்னா 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு எதிரி நம்மளுக்கு வரான்னு சொல்ல போனால் அங்கேருந்தே மயில் கண்டுபிடிச்சிருமா. அந்த மயில் பார்வைங்கிறது தான் புதனுடைய ஆதிக்கத்தில் வருது. அந்த புதனாதிபதி கிரகாதிபதி இப்போ எங்கே சொல்கிறேன்னா தன்னோட ஸ்தானத்துக்கு நேர் 9ஆம் இடத்துல இன்றைக்கி பலம் பெற்று உட்காந்துருக்கிறார். அந்த 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கும்போது யார் கூட சேர்ந்துருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 9 கிரகத்துக்கு தளபதி என்று சொல்லக்கூடிய தலைவன் சனி பகவானோட அந்த புதன் சஞ்சாரம் செய்கிறார். அப்போது புதன் பகவானோட சனி ஆட்சிருக்கிறார், சனி பகவானோட புதன் ஆட்சிருக்கான்னு சொல்ல போகும்போது அந்த கேரக்டர் ஒழுங்கு எப்படின்னு கேட்டால் ஒரு கெத்தாக இருப்பாங்க. கொஞ்சம் எதுக்கு நான் கீழே வீழ்ந்தேன், மேசில் மண் ஓட்டல, நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கெத்தான பார்வையில் இருப்பாங்க. அதாவது நான் அந்த தப்பு செஞ்சிருப்பார், ஆனால் அது செய்யாத மாதிரி வெளி தோற்றங்கள் இருக்கும். ஆனால் அவருக்கு மனசாட்சி தெரியும், நம்ம தப்பு செஞ்சுருக்கிறோம், இது எப்போ திருத்த போகிறோம், என்ன பண்ண போகிறோம், அவங்க சொல்கிறாரா அது நம்ம ஏற்றுக்கிட்டா ஆகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனாலும் அந்த புதன் என்பவர் எங்கே இருக்காருன்னா ஆதிக்க தேவதை கூட இருக்கிறார், சனி பகவான் கூட இருக்கிறார், மண்டலாதிபதினு சொல்லுவாங்க. அப்போ அவர் கூட ஒரு தலைவனோட இன்னொரு சிஷ்யன் சேர்ந்துருக்கும் போது தலைவன் எப்படி இருப்பார், ஜாலியாக இருப்பார் இல்லையா, நம்மளுக்கு என்ன கவலை, அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேர்லெஸ்ன்னு சொல்லுவாங்க, அது அசால்ட்டுத்தனம், அது கொஞ்சம் இருக்கும் அந்த புதன் ராசிக்கு. அந்த மிதுன ராசி உள்ளவங்களுக்கு அந்த ஆதிக்கம் கொஞ்சம் இருக்கும். அந்த புதன் என்பவர் தன்னுடைய ஸ்தானத்திலேருந்து மேறுபட்டு இன்றைக்கி 9ஆம் இடம் தாண்டி 10ஆம் இடத்தையும் தாண்டி இன்றைக்கி வந்து 11ஆம் இடத்துல பலமாக இருக்கிறாருங்கிற போதிலும் நல்ல ஒரு வல்லமையான பார்வை இன்றைக்கி கிடைக்கும். இப்போ வர கல்வியாண்டுகளில் எழுதுறவங்க எல்லாத்துக்குமே வந்து மேக்ஸ் கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லான நேரங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன் அது அப்படி சொல்கிறோம்னா, அவருடைய ஸ்தானத்துக்கு 12ஆம் இடத்துல தான் இன்றைக்கி குரு பகவான் நல்லா அருமையாக உட்காந்துருக்கிறார். அதில் புதனாதிபதி என்பவர் நல்லா வல்லமையான இடத்துல கூட உட்காந்துருக்காரு. அப்போ எதுக்கும் சலிச்சவர் அல்ல அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மிதுன ராசி நேர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் தசாப்பலன்னு இன்றைக்கி அவங்களுக்கு அதான் நல்லா பலமான கிரகங்கள் இருக்கிறாங்க. அது வந்து ஒரு வகையில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி, சூரியன், புதன் 2 பேருமே அமைஞ்சி ஒரு முக்கோண பார்வையில் பார்க்க, திருக்கோண பார்வைன்னு சொல்லுவாங்க. திருக்கோண பார்வையில் தான் 3 பேருமே உட்காந்து இன்றைக்கி மிதுனத்தை பார்க்குறாங்க. அப்படி மிதுனத்தை பார்க்கும்போது இப்போ வர மே மாதம் 11ஆம் தேதி அவங்களுக்கு வந்து குரு பெயர்தல் ஆகும்போது தன்னுடைய மிதுன வீட்டுக்கு குரு ஆட்சி வரார். அப்போ புதனும் குருவும் சேர்ந்தால் ஏதோ ஒரு புது சாதனை படைப்பாங்க. அந்த ஆராய்ச்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த விண்வெளி களத்துக்கு போகிறவங்க மற்றதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அந்தமாதிரி ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது படிப்பு எடுத்து செய்கிறாங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். உடல் ஏதோ ஒரு பய உணர்ச்சி இருந்துகிட்ருக்கு அவங்களுக்கு. அது எதுக்காக அந்த பயங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த பய உணர்ச்சி ஏதோ ஒரு வகையில் வந்து அப்பப்போ வந்து ஒரு சில பயமுறுத்தல் காட்டிட்டு போயிட்டுருக்கோம். அதுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வர கல்வியாண்டுகளில் பார்க்கும்போது குரு வந்து நல்லா ஒரு வஸ்திரமான ஒரு பார்வையில் நமக்கு வந்து உட்கார போகிறார். அவருடைய பலன் நல்லாயிருக்கு. அவருடைய மிதுனத்துக்கும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல பார்க்கும்போது ஞானக்காரகன் புதன் வீட்டில் தான் இருக்கிறார் கேது. அப்போது தன் வீட்டில் ஒரு குரு ஆட்சிக்கு வரார். அவருக்கு ஸ்தானம் 2ஆம் தேதி ஆட்சி வீட்டில் பார்க்கும்போது கேது உட்காந்துருக்காருன்னு சொல்லும்போது ஞான புத்தி கொஞ்சம் கூர்மை வேலை செய்யும். ஒரு தொட்டது தொடங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான உச்சத்துக்கு போயிடுவாங்க. அது கண் கலங்கி நின்னவனுக்கு காணத்தில் விட்ட மாரி சொல்லுவாங்க. அப்போ அந்த கண் கலங்கும் பார்வைகள் நல்லாயிருக்கும். கண் பார்வை குறைச்சலாக இருந்தால் அதை சொன்ன கண் கலங்குறது அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கண் சம்மந்தம்னு கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கங்க. ரொம்ப நேரம் கண் முழிக்காதீங்க, சரிங்களா? கொஞ்சம் உறக்கத்துக்கு பயன்பாடு பண்ணிங்கன்னா அந்த கண் உறக்கத்துலேருந்து நம்ம மீண்டு வந்து கண் பார்வை சில சலசர குறைபாடெல்லாம் நல்லா வரதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சொல்லும்போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். இப்போது அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு அதாவது திருவெண்காடு அப்படிங்கிற ஊரில் புதன் பகவான் கோயில் இருக்குது. அவர் வந்து அங்கே போய் நீங்கள் வணங்கினாலும் சரி, அதில் புதன் விரதம் ஒரு 3 புதனுக்கு ஒரு விரதம் வந்து அந்த புதன் பகவானுக்கு ஒரு விளக்கு தீபம் நெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னு சொல்ல போனால் அந்த இடத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் சிறப்பான ஒரு அமைப்பு களங்கள் இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. அது நம்ம சரியான பாதையில் பயன்படுத்திக்கணுங்கிறதான் அந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வர எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் நல்ல ஒரு பவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த கைக்கு முன்னாடி இருக்க எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Bakthimayam சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.